பொதுவாக சேலுன்னு ஒன்று வருதுனாலே இந்த காடுகளும் திருப்புக்கூடையும் பண்ணுற ஒரு தில்லாலங்கடி வேலை தான். எல்லா பொருளுக்கும் விலையை ஐநூறு ஆயிரம் ஏற்றி விட்டுட்டு சேல் அன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் விலையை குறைச்சி அதே ரெகுலர் விலையில விற்பாங்க. இது தெரியாமல் நம்மள பல பேர் அந்த பொருள் தேவை இருக்கோ இல்லையோ ஆஃபரில் இருக்கேன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்போம். இந்த விலையில நீங்க சிக்கிறக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அதனால வீடியோ இப்போவே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதிகமாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, பிளே ஸ்டோரில் போய் பை ஹெட் கே அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சோடனே அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பார்க்குறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ப்ராடக்ட் லிங்கை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப் ஓப்பன் பண்ணி அந்த லிங்கை காப்பி பண்ணீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் உடைய என்டையர் பிரைஸ் ஹிஸ்டரி உங்களுக்கு அங்கேயே ஷோ ஆயிரும். இதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் என்ன பிரைஸ்ல இருந்திருக்கு, மேக்ஸ் பிரைஸ் எவ்வளோ இருந்திருக்கு, லோவஸ்ட் பிரைஸ் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்துடும். நீங்கள் ஈஸியாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்க முடியும். இதை பேஸ் பண்ணி உண்மையாவே இந்த ப்ராடக்ட் சேலில் கம்மி பிரைஸ்ல தான் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இது சேல் டைம்ல மட்டும் தான் யூஸ் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற போறீங்கனாலுமே அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ஹிஸ்டரி பார்த்து இனிமேல் குறையிறதுக்கு சான்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வெயிட் பண்ணி வாங்குறது நல்லது. இந்த ஆப் இப்போ இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.